இந்த படம் பார்த்து முடிக்கும் போது எனக்கு தமிழ் சினிமாவில் ரிலீஸ் ஆன இன்னொரு படமும் ஒரு மாதிரி சிமிலராக இருக்குன்னு தோணுச்சு கைஸ். என்ன படம்னா கைதி படம் தான். இந்த படத்துக்கும் கைதி படத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில சிமிலாரிட்டி இருக்குது. என்னன்னு நான் சொல்கிறேன் பாருங்களேன். கைதி படம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே நாள் நைட்டில் தான் நடக்குது. இந்த ஓநாயும் ஆட்டுக்குட்டி படத்தோட கதையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் தான் நடந்து முடிக்குது. அதே மாதிரி கைதி படத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாங் கூட இல்லை. அதே மாதிரி இந்த ஓநாயும் ஆட்டுக்குட்டி படத்தில் ஒரு சாங் கூட இல்லை கைஸ். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கைதி படத்தில் ஒரு குழந்தைய வச்சு தான் வந்து பார்த்தீங்கன்னா எமோஷன்ஸை அழகாக மூவ் பண்ணுவாங்க. அதே மாதிரி இந்த படத்தோட கிளைமேக்ஸ்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தையை பேஸ் பண்ணி தான் இந்த கிளைமேக்ஸையும் முடிக்கிறாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கைதி படத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்தி அவர்களோட ஒரு ஃப்ளாஷ்பேக் சீன் சொல்லும் போது வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே அவரோட வாய்ஸ் ஓவரில் சொல்கிற மாதிரி தான் காமிச்சிருப்பாங்க. விஷுவலாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த சீனை நம்மளுக்கு காமிச்சிருக்க மாட்டாங்க. அதே மாதிரி தான் இந்த ஓநாயும் ஆட்டுக்குட்டி படத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா மிஷ்கின் அவர்கள் அவரோட ஃப்ளாஷ்பேக் சொல்லும் போது விஷுவலாக சொல்ல மாட்டார். அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா வாய்ஸ் ஓவரில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அதையும் சொல்லுவார். அந்த சீன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கும் இதுக்கும் சிமிலராக இருக்கும். இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிமிலராக இந்த படத்துக்கு இருக்குது. அதுக்காக லோகேஷ் அவர்கள் இந்த படத்தை காப்பி அடிச்சு தான் எடுத்துக்காங்கன்னு நான் சொல்ல வரல. எனக்கு அந்த மாதிரி தோணுச்சு. இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா கைதிக்கும் ஓநாய் ஆட்டுக்குட்டிக்கும் கொஞ்சம் சிமிலராக இருக்குன்னு.